ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து அப்பப்போ எடுத்த வீடியோவெல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். ரேஷனில் 2 மாதமாக கோதுமை வாங்காததால் சேர்த்து 5 கிலோவாக வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து பெரிய பாத்திரமாக போட்டு அலசினா தான் நல்லா அந்த அழுக்கெல்லாம் நல்லா போகும். அதனால் அன்னக்குடையில் போட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி நல்லா அழுக்கு போக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன் கழுவிட்டு. அதுக்கப்புறமா நல்லா பாய் போட்டு நல்லா காய வச்சுட்டு 2 நாள் அதுக்கப்புறமா வந்து அரைச்சிட்டு வந்தால் கோதுமை மாவு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து குருவி கூடு கட்டிகிட்ருக்கு. ஏதோ குப்பை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லி பார்த்துட்ருந்தேன். பார்த்தா அது ஒரு மாதிரி கூடு மாதிரி அழகாக வந்துச்சு. ஒருவேளை குட்டி போடுமா என்னன்னு தெரியல அது உள்ள. ஆனால் வந்து வந்து உட்காந்துட்டு போகுது. எங்கள் மாமியார் வந்து நோம்பி கொடுத்துருந்தாங்க கோதுமையை. சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்க மத்தியானம் அங்கேயே படுத்துருவாங்க. ரேஷன் பச்சரிசியை வந்து ஒரு 2 கிலோ நல்லா கழுவி காய வச்சுருக்கேன். இதையும் அரைச்சிட்டு வந்திருந்தேன்னா எதுக்குன்னா நம்மளுக்கு தேவைப்படும். கோதுமை மாவில் வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு இருந்தால் நம்ம வந்து இடியாப்பம், அப்புறம் ஏதாவது பஜ்ஜி போடும்போதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வடை சுடும்போது கூட ஒரு கையை அள்ளி போட்டு நம்ம வடை சுட்டுக்கலாம். அதுக்கெலாம் கொஞ்சம் யூஸ் ஆகும். நான் ஆரி ஒர்க் போட்டுட்ருந்தேன் எங்கள் ஸ்கூல் ஆனுவல் டேக்கு. அதோடய ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் ஆகி நல்லா அழகாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நாள் கழித்து எனக்கு நான் ஒரு ப்ளவுஸ் போட்டு முடிச்சிருந்தேன். இதை போட்டும் பார்த்துருந்தேன். ரொம்பவே ஃபிட்டிங் சூப்பராக இருந்தது. வெளியில் தான் இதை தைக்க கொடுத்துருக்கேன். வீட்டில் ஒரு சில இடம்லாம் பார்த்தா திடீர்னு நம்மளுக்கு வந்து ரொம்ப குப்பை சேர்ந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எனக்கு தோணும் போதெல்லாம் நான் வீடை க்ளீன் பண்ணிகிட்ருப்பேன். ரெகுலராக க்ளீன் பண்ண மாட்டேன். இந்த கார்னர் ரொம்ப அழுக்காக இருக்குது, டஸ்ட்டு ஏறுதுன்னு தெரிஞ்சால் அந்த இடத்த க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். திருவான்மியூரில் வந்து 63 தேர் திருவிழாலாம் வந்து நடந்துகிட்ருக்கு. அதுக்கு வந்து எப்போவுமே கரெக்டாக போயிடுவேன் முடிஞ்ச அளவுக்கு. இந்த வருஷம் வந்து அக்கா ஊருக்கு போனதால் போக முடியல. சும்மா ஒரு நாள் மட்டும் வந்து போ, கடை வீதியெலாம் இருக்குதுன்னு சொல்லி அக்கா கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு மறுநாள் வந்து தெப்பம் விடுறதா இருந்துச்சு. ஆனால் பூஜாப்பா வந்து போயிட்டு உடனே வந்துருன்னு சொன்னதால் ஒரு நாள் மட்டும் போயிட்டு நான் வந்துட்டேன். அங்கே இருக்க கடை வீதியில் வந்து பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த ராட்டினா பார்த்திங்கன்னா என்னோடய சின்ன வயசில் வந்து நான் ரொம்ப விரும்பி விளையாடுவேன். ஏன்னா என்னோடய வீட்டு பக்கத்துலேயே வந்திங்கன்னா கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல், பெரிய ஸ்கூல் இருந்தது. அங்கே வந்து நாங்கள் போய் நின்றுடுவோம். யாராவது ஒருத்தர் இல்லைன்னா வந்து சும்மா காசு இல்லாமல் பேலன்ஸ்க்காக உட்கார வச்சு அந்த அண்ணா வந்து சுற்றி விடுவாங்க. அதுக்காகவே ஒரு 4-5 பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய் இந்த பக்கத்துலேயே நின்றுட்ருப்போம். எங்களுடைய காசு காலியானாலும் அந்த அண்ணா அந்த ஃப்ரீ ரவுண்ட்லாம் எங்களை நிறைய சுற்றி விடுவாங்க. அதெல்லாம் ஒரு ஜாலியாக இருக்கும் அந்த டைமில். இப்போல்லாம் நம்மளோட பசங்களை சேஃப்டியாக அந்த மாதிரி வெளியில் அனுப்பவே பயமாக இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரீடமாக இருந்தோமோ அந்த அளவுக்கு ஃப்ரீடமாக நம்ம பசங்களை விடுறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. மாட வீதியில் நிறைய விற்றுட்டே இருந்தாங்க. ஆனால் எப்போவும் விற்கிற மாதிரி தான் இருந்தது. பெருசாக புதுசாக எதுவுமே இல்லை. மாட வீதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே பீச்சுக்கு வந்துட்டோம். அக்கா வீட்டுக்கு வந்தாலுமே எப்போவுமே இந்த பீச்சுக்கு வந்துட்டு தான் போவோம். இங்கே இருக்க கடை வீதியில் வந்து ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் மண்ணில் உட்காந்து விளையாடிட்டு தான் போவோம். இந்த பீச்சில் எப்போவுமே வந்து ஒரு 10:30 வரலும் க்ரௌடு இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாரையும் போங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் சொன்னதுக்கப்புறம் தான் இங்கேருந்து கூட்டமே கலையும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபேமிலி தான் இருப்பாங்க. அப்படியே அவங்கவுங்க ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து பெட்ஷீட்லாம் போட்டு ஜாலியாக உட்காந்து அரட்டை அடிச்சிட்ருப்பாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ரொம்ப நாளாக நான் வந்து வீடியோ போடாமல் இருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து அவங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கி என்னை வீடியோவில் பார்த்துட்டு எனக்கு என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, Meena vlog மீனாவான்னு கேட்டிருந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி கமெண்ட் வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலையா மீனா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, நம்ம இதுக்கப்புறம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கண்டினியூவாக வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டு தான் இப்போ போடுறேன். இதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர் ஏறுதோ இல்லையோ, அட்லீஸ்ட் எனக்காக ஒரு 1500 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களா, அவங்களுக்காவது முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் போஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you.